Redmi Pad S E. So இந்த டேப்லெட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ யூஸ் பண்ணதில் என்னுடைய அனுபவம் என்ன, எப்படி அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி டேப்லெட் மார்க்கெட்டோடைய நிலவரம் என்ன, இன்றைக்கி இந்த டேப்லெட் கண்டிப்பாக வாங்கலாமா, உங்களுக்கு யூஸ் ஆகுமா அப்படிங்கிறத பற்றி நான் முழுசாக பேச போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த Redmi Pad S E உடைய அன்பாக்சிங்லேருந்து நம்ம ஆரம்பிப்போம். ஸோ பாக்ஸ் பேக்கேஜிங் இதுதான். பாக்ஸுக்கு வெளியில் இந்த டேப்லெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஃபோட்டோ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து அந்த பெசல்ஸ் எவ்வளோ திக்காக இருக்கும் அப்படிங்கிறத உண்மையிலேயே போட்டிருக்காங்க. இதுக்கான அர்த்தம் இது ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பின்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராடக்டினுடைய கீ ஹைலைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் எயிட்டி ப்ராசஸரில் இது ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த பாக்ஸை திறந்தோடனே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த டேப்லெட். அதுக்கப்புறமா இதை சார்ஜிங் பண்ணுறதுக்கு ஒரு பத்து வாட் சார்ஜ் தான் கொடுத்துருக்காங்க. இதை பற்றி அப்புறம் பேசுவோம். அப்புறம் ஒரு சிம் எஜெக்டர் பின் இருக்குது. ஆனால் இந்த டேப்லெட்டில் சிம் கார்டெலாம் கிடையாது. எஸ்டி கார்டை ரிமூவ் பண்ணுறதுக்காக சிம் எஜெக்டர் பின் கொடுத்துருக்காங்க. User manual, U S B type C cable, அவ்வளோதான். சிம்பிளான ஒரு பாக்ஸ் பேக்கேஜிங். ஆனால் இந்த டேப்லெட் என்னடா ஒரு கவர் தனியாக போட்டிருக்கேடா, அது பாக்ஸில் வரலன்னு கேட்டிங்க அப்படின்னா பாக்ஸில் இது வராது. இது நீங்கள் தனியாக நீங்கள் வாங்கி ஆகணும். ஸோ Redmi Pad S E-க்கான கவரும் ஷோமிலேருந்தே விற்கிறாங்க. So first party third party case கிடையாது, ஃபஸ்ட் பார்ட்டி கேஸ் இது. குவாலிட்டி நல்லாவே இருக்குது. டேப்லெட் வாங்கணுமா? எல்லாரும் இன்றைக்கி லேப்டாப்பு அப்புறம் மொபைல் ஃபோன் இதுலேயே போயிடுறாங்க. நடுவில் ரெண்டுத்துக்கு நடுவில் இந்த டேப்லெட் கண்டிப்பாக நம்ம வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா வந்து இந்த படிக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இல்லாட்டி சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரு கண்டென்ட் கன்சியூமிங் டிவைஸ் ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று வேணும் அப்படிம்பாங்க, அதுக்காக டேப்லெட் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே. ஆனால் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா லேப்டாப் வாங்குறது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும், ஒரு முப்பதாயிரத்துக்கு மேலே போயிடும். அதனால் ஒரு பத்தாயிரம் பதினொ பதினோராயிரம் ரூபாய்க்கு ஒரு டேப்லெட்டை நம்ம வாங்கிட்டு அதுக்கு ஒரு கீபோர்டை நம்ம அட்டாச் பண்ணி மவுஸ் அட்டாச் பண்ணி நம்ம இதை வந்து ஒரு டேப்லெட்டாக நம்ம லேப்டாப்பாக நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்குவாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யூசர்ஸ் அவங்க வாங்குறப்போ ஒவ்வொருத்தருடைய யூசேஜை பொறுத்த நம்ம எந்த பொருளை நம்ம வாங்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நினைப்பில் அவங்க வாங்கினாங்கன்னு நினச்சிங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. ஒரு நாள் யூஸ் பண்ணுவாங்க, ரெண்டு நாள் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு மாதம் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா அந்த டேப்லெட்டு எங்கேயோ கிடக்கும், அந்த கீபோர்டு எங்கே இருக்குன்னே தெரியாது, அந்த மவுஸு அப்படி ஒரு விஷயம் இருந்துச்சானே தெரியாது அவங்களுக்கு. அந்த அளவுக்கு அதை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. லேப்டாப் லேப்டாப் தான், அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக ஒரு ஆண்ட்ராய்டு பேஸ்ட் டேப்லெட்டில் இன்னுமே உங்களுக்கு கிடைக்காது. இது ரெண்டு கட்டான இருக்கிறது தான் இந்த டேப்லெட்டோடைய டிபார்ட்மெண்ட்டுக்கே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. கண்டென்ட் கன்சியூம் பண்ணுறதுக்கு எல்லார் கையிலையும் மொபைல் ஃபோனையும் கொடுக்க முடியாது. அப்படிங்கிறப்போ அந்த அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த டீனேஜ் குழந்தைங்க அவங்க கையில் டேப்லெட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்டென்ட் கன்சியூம் பண்ணுறதுக்கு அவங்க எங்கேருந்து வேணால் உட்காந்துக்கிட்டு அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யூசர்ஸை டார்கெட் பண்ணது தான் இந்த ஷோமியோடைய Redmi Pad S E. விலை அதிகம் கிடையாது, அதே நேரத்தில் ஸ்பெக்ஸும் ரொம்ப லோவும் கிடையாது. ஸோ ஒரு ஆப்டிமல் ஒரு ஸ்வீட் ஸ்பாட்டில் ஒரு ஸ்பெசிஃபிக்கான டார்கெட் பேஸுக்காக லான்ச் பண்ணப்பட்ட ஒரு ப்ராடக்ட் தான் இந்த Redmi Pad S E. கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. மெட்டல் பாடி டிசைன் தான் கொடுத்துருக்காங்க.
கீழ்ப்புறத்தில் இரண்டு ஸ்பீக்கர், இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஸ்பீக்கர். ஆக்சுவலாக டேப்லெட்டை பொறுத்த வரைக்கும் எது கீழே எது சைடுன்னு சொல்ல முடியாது, நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. இப்படி வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா சைடில் வந்து ஒரு குவாட் ஸ்பீக்கர் ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். டால்பி அட்மாஸ்லாம் இருக்குங்கிறாங்க, பட் ஸ்பீக்கர்ஸ் நல்லா லவுடாகவே இருக்குது. தெறிக்க வைக்கிற லவுட்னஸ் கிளாரிட்டிலாம் கிடையாது. பட் இந்த ஒரு டேப்லெட் ஃபார்ம் ஃபேக்டருக்கு இந்த விலைக்கு ஒரு லவுடான ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. பத்து வாட் சார்ஜ் தான் இருக்குது. இந்த சார்ஜரை வச்சு எட்டாயிரம் எம்ஏஹெச்க்கான பேட்டரி நம்ம சார்ஜ் பண்ணணும். ஓவர் நைட்டில் நீங்கள் சார்ஜ் போட்டால் தான் உண்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் எந்திரிக்கிறப்போ கண்டிப்பாக ஃபுல்லாக இருக்கும். எட்டாயிரம் M A H battery, Snapdragon six eighty, ஒரு லெவன் இன்ச் டிஸ்பிளே அப்படிங்கிறப்போ நீங்கள் கண்டென்ட் கன்சியூம் பண்ணலாம். பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் தொடர்ந்து நீங்கள் கண்டென்ட் கன்சியூம் பண்ணலாம். ஆனால் இந்த பத்து வாட் சார்ஜர் தான் நீங்கள் பாக்ஸுக்குள்ளே விலையை குறைக்கிறதுக்கு வேணால் பாக்ஸுக்குள்ளே ஒரு பேருக்கு சார்ஜர் கொடுக்கணும் அப்படிங்கிறக்க பத்து வாட் சார்ஜர் கொடுத்துருங்க. பட் அட்லீஸ்ட் இதோடைய சப்போர்ட் வந்து ஒரு eighteen watt fast charger support இருந்துச்சு அப்படின்னா ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ்க்கு டக்குன்னு சார்ஜ் ஆகிட்டு நம்ம ஒரு ட்ராவலுக்குலாம் நம்ம எடுத்துகிட்டு போனப்போ அந்த நேரத்தில் கண்டிப்பாக யூஸ் ஆகும். இந்த பத்து வாட் சார்ஜர் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகுது, ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸுக்கு மேலே ஆகுது சார்ஜ் ஆகிறதுக்கு. ஒரு பொழுதுபோக்குக்கு அப்பப்போ ஒரு கேம் போட்டு விளையாடுறது, ஒரு கார் ரேசிங் கேம் இல்லாட்டி ஒரு ஷூட்டிங் கேம் இதெல்லாம் போட்டு சும்மா அப்படி பொழுதுபோக்காக விளையாடணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் விளையாடலாம். மீடியம் கிராஃபிக்ஸோ லோ கிராஃபிக்ஸோ இல்லைங்களா நீங்கள் போட்டு நீங்கள் விளையாடிங்கன்னா ஹை ரிசோர்ஸ் இன்டென்சிவ் கேம் கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் விளையாண்டுக்கலாம். ஹீட்டிங் பிரச்சனை அறவே கிடையாது. அதே மாதிரி இந்த யூடியூப் பார்க்குறது, நெட்ஃப்ளிக்ஸு இந்த மாதிரி கண்டென்ட் கன்சியூம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை கையில் பிடிச்சி நீங்கள் யூஸ் பண்ணலாம். எத்தனை அப்ளி ஒரு நாலஞ்சு அப்ளிகேஷனை போட்டு பேக்ரவுண்ட் ரன் பண்ணாலும் உங்களுக்கு சீம்லெஸ்ஸாக உங்களுக்கு ஒர்க் ஆகுது. பட் இந்த போடுற அப்ளிகேஷன்ஸ் ஒரு ரெண்டு கேமை திறந்துட்டு யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னு லைட்டாக அங்கங்கே கிளிச்சு தெரிய ஆரம்பிக்குது. இந்த கிளிச்சுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் எயிட்டி ப்ராசர் கிடையாது, அது நல்ல ப்ராசர் தான். பட் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டோரேஜ் டைப், ரேம் என்னமோ எல்பிடிடிஆர் ஃபோர் எக்ஸ் கொடுத்துட்டாங்க. பட் ஸ்டோரேஜ் டைப்பில் அவங்க இஎம்எம்சி டைப் கொடுத்தனால இது வந்து பழைய கால டெக்னாலஜி. அந்த டெக்னாலஜியில் உங்களுக்கு என்ன ஸ்பீடு கிடைக்குமோ, ரீட் ரைட் ஸ்பீடு உங்களுக்கு எப்படி கிடைக்குமோ அதுதான் இதில் கிடைக்குது. கேமரா வந்து பின்புறத்தில் ஒரு எயிட் மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் மெகா பிக்சல் கேமரா. டேப்லெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இது ஒரு ஃபோட்டோகிராஃபி டிவைஸை நம்ம கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ண போகிறது கிடையாது. ஸோ பின்புறத்தில் இருக்கக்கூடிய எயிட் மெகா பிக்சல் கேமரா டீசெண்டான ஃபோட்டோஸ் எடுத்தாலுமே பெரிய யூசேஜ் கிடையாது. எப்பயாச்சும் ஆடிக்கு ஒரு அமாவாசை ஒரு டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணுறதுக்கோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபோட்டோ எடுத்து யாருக்காச்சும் ஷேர் பண்ணுறதுக்கோ வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். பட் மெயினாக டேப்லெட்டில் யூஸ் ஆகிறது ஃப்ரண்ட் கேமரா தான். ஸோ இவங்க வந்து முன்னாடி எயிட் மெகா பிக்சலும் பின்னாடி ஃபைவ் மெகா பிக்சலையும் வச்சு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். இந்த five mega pixel front camera வந்து உங்களுக்கு one percent video calls attend பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. பட் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக நான் யூஸ் பண்ணேன், யோகா கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவேன். யோகா கிளாஸ் பண்ணுறப்போ என்னுடைய டீச்சர் வந்து ஃபுல்லாக பார்க்கணும், என்னுடைய போஸ்டர்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பார்க்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒய்டான கவரேஜ் வேணும். அந்த ஒரு ஒய்டான கவரேஜ் இந்த ஃபைவ் மெகா பிக்சல் கேமராவால் கொடுக்க முடியல. ஒரு டேப்லெட், ஆண்ட்ராய்ட் டேப்லெட்னு வச்சு நீங்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஓகே. பத்தாயிரரூவா டிஸ்பிளே நல்லா இருக்குது, அமோலெட் டிஸ்பிளே இல்லாட்டியும் எல்சிடி டிஸ்பிளே இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு ஓகே, ப்ராசஸர் நல்லா இருக்குது. இந்த டார்கெட் ஆடியன்ஸுக்கு என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கணுமோ அவங்க எல்லாமே பண்ணிட்டாங்க. பட் இன்னைக்கு எல்லா ஆண்ட்ராய்ட் டேப்லெட்ஸுமே மண்ணை கவர ஒரு இடம் பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட்வேர். அவங்க என்னதான் அவங்க எம்ஐயூஐ தரப்புலேருந்து அவங்க என்னதான் ஆப்டிமைஸ் பண்ணி அவங்க கொடுத்தாலுமே இதுக்கான சப்போர்ட்டிங் அப்ளிகேஷன்ஸ் ஆண்ட்ராய்ட்லேருந்து இன்னுமே ஒரு நிறைய அப்ளிகேஷன்ஸ்க்கான சப்போர்ட் கண்டி டேப்லெட் ஃபார்மேட்டுக்கு இல்லை. நிறைய பக்ஸ் உங்களுக்கு தென்படும். ஆனால் அந்த பக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஷோமி தரப்புல இருந்தோ எம்ஐயூஐ தரப்புல இருந்தோ வரக்கூடிய தப்பு கிடையாது. அவங்களால என்ன பண்ண முடியுமோ, எந்த அப்ளிகேஷனை இழுத்து டார்க் மோட் லைட் மோட் மாத்துறது, ஓரியன்டேஷன் மாத்துறது, என்னென்ன பண்ண முடியுமோ அவங்க சைட்ல இருந்து எங்க ஆக்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால பண்றாங்க. பட் இன்னுமே ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் டேப்லெட் ஃபார்ம் ஃபேக்டருக்கு இன்னும் சூட் ஆகல. சாஃப்ட்வேர் வந்து இப்போ இந்த Redmi Pad S E ஷியோமியோடைய ஹைப்பர் ஓஎஸ்க்கான அப்டேட் வந்துருச்சு. அகைன் இது வந்து ஆண்ட்ராய்டு ஃபோர்டீன் மேலே ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஸ்கின் அப்டேட் இது. இதில் வந்து உங்களுக்கு லேட்டஸ்ட் மேக்கான செக்யூரிட்டி பேட்சும் வந்துருச்சு. பட் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவங்க வந்து டேப்லெட்டுக்காகவே பிரத்யேகமாக பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி மீ பேட் ஓஎஸ் அப்படிங்கிற இருந்துச்சு. ஸோ அதுல இருந்து நிறைய ஃபீச்சர்ஸ் இதில் கொண்டு வந்திருக்காங்க. டாக் இருக்கு, டாக்கிங் ஸ்டேஷனில் வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். இது தவிர ஒரு அப்ளிகேஷனை திறந்து வச்சுட்டு இந்த மாதிரி த்ரீ ஃபிங்கர் ஸ்வைப் பண்ணிட்டு இன்னொரு அப்ளிகேஷனை கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அதில் இப்படி ஓப்பன் பண்ணி வச்ச இரண்டு அப்ளிகேஷனை டக்குன்னு நீங்கள் கீழே நீங்கள் மினிமைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அப்படி மினிமைஸ் பண்ணது இங்கே மெமரியில் ரிமெம்பர் ஆகிக்கும். திருப்பி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓப்பன் ஆகும். இப்படி ரெண்டு மூணு அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃப்ளோட்டிங் விண்டோவில் உங்களுக்கு இன்னொரு அப்ளிகேஷன் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரே நேரத்தில் இந்த பெரிய ஸ்க்ரீன் இருக்கிறனால ஒரு ரெண்டு மூணு அப்ளிகேஷனை போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு கன்வீனியன்ஸ் இதில் கண்டிப்பாக கிடைக்குது. ஃபீச்சர்ஸ் ஃபார் டேப்லெட் அப்படிங்கிறது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அங்கே இந்த டேப்லெட்டுக்காக அவங்க வந்து ஃப்ளோட்டிங் விண்டோஸ் கொடுக்குறது, அப்புறம் அந்த இந்த கான்ஃபரன்சிங் டூல்ஸ்க்குன்னு தனியாக உங்களுடைய இடம் இருக்குது. ஸோ இந்த நீங்கள் கான்ஃபரன்ஸ் கால்ஸ்லாம் பேசுகிறப்போ பியூட்டிஃபிகேஷன் பண்ணுறது, சப்டைட்டில் வர்றது, இந்த மாதிரி அம்சங்களை நீங்கள் கொண்டு வந்து வச்சுக்கலாம். ப்ளஸ் ஹைப்பர் ஓஎஸ்க்கு பிரத்யேகமான இந்த வால் பேப்பர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ லாக் ஸ்க்ரீனுடைய ஸ்டைலுமே பல விதமாக நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற இந்த ஹைப்பர் ஓஎஸ்னுடைய ஃபீச்சர் இங்கேயே உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் இதில் இருந்திருக்காது, நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. பட் ஃபேஸ் அன்லாக் மற்றும் ஸ்க்ரீன் அன்லாக்கான பாஸ்வேர்ட் போட்டு பேட்டர்ன் போட்டு நீங்கள் அன்லாக் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க. பட் இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிச்சிக்க வேண்டியது, இந்த டேப்லெட்டில் ஷியோமியோடைய இல்லை ரெட்மினுடைய பெண்ணுக்கான சப்போர்ட் இதில் கிடையாது. உங்களுக்கு இந்த கேஸ், ஃபோலியோ கேஸ் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த கேஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்ட்டி கேஸ் ஷியோமியோட வெப்சைட்லேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இது தவிர கீபோர்ட்லாம் அவங்க லான்ச் பண்ணல இந்தியாவில். எக்ஸ்டர்னலாக உங்கள் வீட்டில் வேறு ஏதாச்சும் ப்ளூடூத் கீபோர்டு இருந்துச்சு, ப்ளூடூத் மவுஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் பார்ட்டி அக்சசரிஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபோலியோ கேஸ் மட்டும்தான். மற்றபடி நான் சொல்ல விட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஹெட் ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது, three point five audio jack இருக்குது. ஸோ வயர்டு இயர்ஃபோன்ஸில் நீங்கள் பாட்டு கேட்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து நீங்கள் சைடில் எஸ்டி கார்டு போட்டு மெமரி எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம்.
சிம் கார்டு போட்டு உங்களுக்கு ஃபோர் ஜி சிம் கார்டோ ஃபைவ் ஜி சிம் கார்டுக்கான ஆப்ஷன்ஸோ இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கான லைசன்சிங் காஸ்ட், அதுக்கான ஹார்ட்வேர் காஸ்ட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகி இது ஒரு மாதிரியான ஒரு நடுவுநிலையா வேற மாதிரி செக்மெண்ட்ல போய் நிற்கும். பட் ப்ரைஸ் பாயிண்ட்டை விடுங்க, நமக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஹாட்ஸ்பாட்டில் போட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து எனக்கு பர்சனலாக பெரிய பிரச்சனையாக தெரியல. பட் உங்களுக்கு அது பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான டேப்லெட் இது கிடையாது. பட் நான் சொன்னதை வச்சு உங்களுக்கான டேப்லெட் இதுவா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் Subscribe பண்ணல அப்படின்னா Subscribe பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் கிரிதர். நன்றி, வணக்கம்.